Kanyakumari மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களில் சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோவிலும் ஒன்று. இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவிலில் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளும் ஒரு சேர அருள் பாலிக்கிறார்கள். அதனால்தான் தாணுமாலயன் கோவில் என்ற பெயருடன் இந்த கோவில் அழைக்கப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோவிலுக்கு தினசரி உள்ளூர் மட்டுமின்றி வெளிமாநில, வெளிநாட்டு பக்தர்கள் தினசரி ஏராளமானோர் வருகை தருகின்றனர். இந்நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு கோவிலுக்கு குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் மேற்கொள்ள வந்த சோசியல் மீடியா பிரபலம் மதுமிதா மற்றும் அவர் கணவருடன் சேர்ந்து கோவில் வளாகத்திற்குள் மூலவரின் சிலை தெரியும் வண்ணம் ரீல்ஸ் எடுத்துள்ளனர். தற்போது அந்த ரீல்ஸ் ஆனது சமூக வலைதளங்களில் வைரலாகியது. அதைத் தொடர்ந்து பக்தர்கள் கண்டனம் தெரிவித்து வந்த நிலையில் சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி திருக்கோவிலில் ஆகம விதிகளுக்கு எதிராகவும் பக்தர்களின் மனதை புண்படுத்தும் விதமாக கோவிலில் மூலஸ்தானம் மற்றும் உட்புற பகுதி தெரியும்படி வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். கோவிலின் புனிதத்தை மீறி இத்தகைய செயலில் ஈடுபட்ட அந்த நபரை சட்டப்படி தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பில் கோவில் நிர்வாக அதிகாரியிடம் புகார் அளித்தனர். புகார் அளித்ததை தொடர்ந்து தற்போது சுசீந்திரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.